அன்பர்களே, கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் மாலேகான் பள்ளிவாசல் அருகே குண்டு வெடித்தது. இதில் ஆறு பேர் இறந்தார்கள், நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக பெண் துறவி சாத்வி பிரக்ஞா உட்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டார்கள். சாத்வி பிரக்ஞா சிறையில் கொடுமைப்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த நிலையில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் வழக்கில் தீர்ப்பளித்த நீதிமன்றம் கைது செய்யப்பட்ட ஏழு பேரையும் விடுதலை செய்து உத்தரவிட்டது. இந்த நிலையில் பிரக்ஞா சிங் பகீர் குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், R S S தலைவர் மோகன்ஜி பகவத், ராம் மாதவ் உட்பட பலரின் பெயர்களை கூறுமாறு விசாரணை அதிகாரிகள் கட்டாயப்படுத்தினார்கள். நான் மறுத்ததால் என்னை கடுமையாக தாக்கினார்கள். நான் குஜராத்தில் தங்கியிருந்ததால் மோடி பெயரை கூற வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். ஆனால் நான் யார் பெயரையும் குறிப்பிடவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். R S S தலைவர் மோகன் பாகவத்தை கைது செய்ய மூத்த அதிகாரிகள் உத்தரவிட்டிருந்ததாக முன்னாள் ஏ டி எஸ் அதிகாரி மெஹபூப் முஜாஃபர் கூறியிருந்ததை பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஓட்டு வங்கி அரசியலுக்காக எந்த அளவுக்கு ஆட்சியாளர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த சம்பவம் உணர்த்துகிறது. தொடர்வோம் ungal hireesh.